தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட. சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. ஊருக்கு போய் சேரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையான ஒரு ஆட்சியை தமிழக வெற்றி கழகம் உருவாக்கத்தான் போகிறது.
யார் இவனா?
இந்த மேடையிலிருந்து நான் சொல்றேன், ஒவ்வொரு மேடையிலும் இதை நான் சொல்றேன்.
எந்த பயனும் இல்ல.
தலைவர் முதல் மாநாட்டிலையும் பேசினாரு, இரண்டாவது மாநாட்டிலையும் பேசினாரு. கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு கருத்தை தெளிவாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
ஏன், எதுக்கு?
தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வந்தால்
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
திமுக ஆட்சி அமைத்தால், அமைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை அவர்கள் அமைத்தார்கள் என்றால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் திமுக பங்கு கொடுக்கும் என்பதை அவர்களால் பேச முடியுமா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இல்ல திருமணி, நீங்க அமைக்க முடியாதுங்கிறதுனாலதான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
அதாவது இத்தனை நாட்கள் காத்திருந்துட்டீங்க, ஒரு அஞ்சு மாசம் காத்திருங்க. சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக அண்ணன் விஜய் அவர்கள் அமரத்தான் போகிறார்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ரெண்டே முனைதான், மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இவனுக்கு தானடா என் கடையை சுத்தம் பண்ணவங்க.
அண்ணா, நம்ம சாட்டை என்ன
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
தொடர்ந்து அவர் பேசக்கூடியதெல்லாம்.
நீ ஏன்டா வந்து கத்திக்கிட்டு இருக்க?
சும்மா இருங்க பாஸ், இவங்க எல்லாம் வீக்கா பேசக்கூடாது, வெயிட்டா பேசணும்.
டேய், ரெண்டும் கலந்து நான் பேசி என்ன போக சொல்லிட்டாங்கடா. வாடா போங்கடா.
சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரலாமா? மாநாட்டுக்கு முன்னாடி, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் போன்று பேசுறார் அவரு.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க ஆ அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
மணி, எனக்கு நினைவு தெரிஞ்சு நீங்க கூட சீமான் கூட ஒரு போட்டோ எடுத்து தமிழ் தேசியத்தின் கடைசி நம்பிக்கை சீமான்னு போட்ட மாதிரி பார்த்த நினைவு இருக்கு.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு. எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு மாற்றம் இருந்திருக்கும்ல.
இல்ல, இது வந்து யாரு கூட போட்டோ எடுச்சன்றது பிரச்சனை கிடையாது. அவர் வந்து சினிமாக்காரர் கூத்தாடி என்று சொல்லும் போது அண்ணனும் கேமரா முன்னாடி நடித்திருக்கிறார் என்று நான் சொல்றேன். வாய்ப்பு கிடைச்சா நாளை கூட அண்ணன் சீமான் அவர்களோட நான் புகைப்படம் பிடிக்க தான் போறேன். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
இதற்கு இது பதில் இல்லையே.
எங்களை சிரஞ்சீவி அவர்களோடு ஒப்பிட வேண்டாம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு நீங்க ஒப்பிடுங்க.
இன்னைக்கு திரு விஜய் உச்ச நட்சத்திரம், மாற்று கருத்து இல்ல. திடீர்னு ஒருத்தர் திரைத்துறைக்கு வந்து ஒரு ரெண்டு படம் நடிச்சுட்டு விஜய்க்கும் எனக்கும் தான் போட்டி, நான் தான் இனி அடுத்து சூப்பர் ஸ்டார், நான் தான் இனி அடுத்து தளபதின்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அதாவது எல்லாவற்றையும் எங்க தலைவர் அவர்கள் நிரூபித்து விட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. நிரூபித்து விட்டு தான் அவர் சும்மா வரல. தன் பின்னாடி திரண்ட ரசிகர்களை திரட்டி ரசிகர் மன்றத்தை உருவாக்கினாரு. அந்த ரசிகர் மன்றம் நற்பணி மன்றமாக மாறியது. அந்த நற்பணி மன்றம் மக்கள் இயக்கமாக உருவாகியது. அந்த மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமாக பரிணாமம் அடைந்தது.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
ஆரம்பிக்கலாங்களா?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரம் விமர்சனங்களுக்கு உண்டு. ஆனால் கொள்கை ரீதியாக அது திராவிடம் என்கிற சித்தாந்தத்தை கொண்டிருக்கிறது.
அப்பா எமகிட்ட முடிச்சுப்பா.
இன்னொரு கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அது திராவிடத்துடைய ஒரே குழந்தை என்று அறிவிக்கிறது. அந்த கட்சியில் கூட்டி நிற்கிற பாஜக தேசியம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை வைத்திருக்கிறது.
மழை நல்லா இருக்கியா மழை.
நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்கிற கோட்பாட்டை முன்வைக்கிறது. இதிலே இன்னொரு முனையாக மாலை முரசு காட்டுகிற பக்காமாஸ் கட்சி என்ன கொள்கையை வைத்திருக்கிறது?
கொல்லி தொலைகடா மங்குனி பயல்களாய்.
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
ஐயோ, பெண்களை அடிக்க கூடாது.
உங்களுடைய கொள்கை என்ன என்று அவனத்தை கேட்டால் கொள்கைனா என்ன என்று கேட்கிற அளவில் தான் அந்த கட்சி இருக்கிறது.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் விஜய் கொள்கையை கேட்டா
சாரி எனக்கு தெரியாது.
சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது திருக்குறள்.
ஆமா,
உங்க கொள்கை என்ன?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
மதச்சார்பற்ற சமூக நீதி என்பது கோட்பாடு, உங்கள் கொள்கை என்ன? சரி, மதச்சார்பற்ற சமூக நீதி என்றால் சாதி ஒழிப்புதான் உங்கள் கனவு என்றால் கவினுடைய ஆணவ படுகொலைக்கு ஏன் பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் வாய் திறந்து பேசல?
இல்ல பேசுவேன், இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
செங்கோட்டையனுடைய சட்டப்பையில அம்மா படம் ஏன்னு கேட்டா யார் எப்படி வந்தாலும் அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மானமிக்க தலைவர் எங்கள் தளபதி.
நொட்டுவாங்க.
அப்படியா? சரி, அதிமுக இருந்து வந்ததுனால செங்கோட்டையன் படம், சட்டப்பையில ஜெயலலிதா படம். நாளைக்கு திமுக இருந்து யாராவது வந்தா கருணாநிதி படத்தோட ஏத்துக்குவீங்களா?
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கா தெரியலடா சாமி.
செங்கோட்டையன் கட்சியில சேர்ந்ததுனால அம்மா நினைவிடத்துல மரியாதை செலுத்திய மரியாதைக்குரிய அருண்ராஜும் ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் நாளைக்கு திமுக சேர்ந்தா கலைஞர் கருணாநிதி சமாதியில போய் கட்டடிப்பீங்களா? நாளைக்கு பிஜேபி இருந்து உங்க கட்சியில யாரா சேர்ந்தா சாவர்கர் ரெண்டு இடத்துல போய் சமாதியில போய் வழிபடுவீங்களா?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற
தற்குறி
அப்படின்னா
கேள்விக்குறி கேள்விக்குறி.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
டென்ஷன் ஆகாதீங்கன்னா ஆண்டவர் கொடுக்கணுன்றத யாராலையும் தடுக்க முடியாது.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி உட்காருங்க.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஆக சிறந்த அறிவாளிகள் எப்பா தவெக, ஆக சிறந்த அறிவாளிகள். அவர்கள் மரத்திலே ஏற மாட்டார்கள்.
நக்கல்யா அவனுக்கு.
தம்பி தம்பி தவெக தம்பி செல்லக்குட்டி, லவ் you செல்லக்குட்டி, உட்கார் செல்லக்குட்டி. தவெக யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். அவங்க தலைவர் பேசிட்டு இருக்கும்போது மரத்தை ஏறி தென்னை தேங்காயை பறிக்க மாட்டாங்க.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்ன கேட்டா டிவிக்கு டிவிக்கு டிவிக்குன்னு கத்த மாட்டாங்க.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
பீகார்ல ஒரு கோடி ஓட்டு இருக்கு, ஒரு கோடி உறுப்பினர் இருக்காங்க.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு கோடி.
நிதிஷ்குமார இருபத்தஞ்சு சீட்டுக்குள்ள தள்ளிடுவேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
PK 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 இங்க T V K T V K P K P K T V K T V K P K P K நாங்க அப்படிதான் கத்துனாங்க. என்னாச்சு?
நோட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு போட்டியிட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் டெபாசிட் காலி.
How do I tell you?
வீகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோருக்கு அந்த நிலைமைன்னா ஏ போர் சீட்டை படிக்கிற எங்க அண்ணனுக்கு என்ன நிலைமாவும் எங்களுக்கு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல.
நேற்று அந்த பக்காமாஸ் கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சொல்றாரு, நாங்க ஊழல் செய்யக்கூடாதுன்னு சொல்லல, யாரையும் கொல்லாம ஊழல் செய்யுங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஊழலை நார்மலைஸ் செய்யக்கூடிய தவெக திமுகவுடைய இன்னொரு பெர்சனா இல்லையா என்கிற கேள்வியை நான் இந்த மக்கள் மன்றத்தில் எழுப்புறேன்.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
முதல் மாநாட்டுல அண்ணாவும் எம்ஜிஆரும் இல்ல, இன்னைக்கு ஜெயலலிதா ஏறிட்டாங்க மேல. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் ஓட்டு போட்டாரா இல்லையா? ஆதவர்ஜுனா சொல்றாப்ல, நம்ம தலைவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போய் ஓட்டு கேட்டாரு, குறைந்தபட்சம் நன்றி உணர்ச்சி கூட திமுக இல்லையாங்கிறாரு. பிளாக் டிக்கெட் வித்துக்கோங்க, யாருக்கும் கஷ்டப்படாம வித்துக்கோங்க. இப்படி பிளாக் டிக்கெட்டும் லாட்டரி டிக்கெட்டும் சேர்ந்து நாடாள விரும்பினால் நாங்கள் எதிர்த்து நிற்போம் என்பதை உறுதியாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
खत्म, bye bye, tata, good bye, गया.